எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பிணிகள் டீ மற்றும் காஃபி குடிப்பது நல்லதா? பொதுவாக காஃபி மற்றும் டீ போன்றவற்றை தூக்கம் வரும் நேரத்திலோ அல்லது சோர்வாக இருக்கும்போது குடித்தால் மனநிலை மேம்படும். கர்ப்பிணி பெண்களும் சோர்வாக இருக்கும்போது காஃபி அல்லது டீயை குடிப்பாங்க. ஆனா கர்ப்ப காலத்துல காஃபி டீ குடிப்பது நல்லதா என்ற சந்தேகம் பலரது மனதுல கட்டாயம் எழும். கர்ப்பிணிகள் எந்த ஒரு உணவையோ அல்லது பானத்தையோ குடிச்சாங்கன்னா அது நஞ்சுக்கொடி மூலம் கருவை அடையும். மேலும் நஞ்சுக்கொடி குழந்தைக்கு வேண்டிய சத்துக்கள் மற்றும் உணவுகளை வழங்குவதோடு நச்சுமிக்க பொருட்கள் கருவை அடையாதவாறு தடையை ஏற்படுத்தி நல்ல பாதுகாப்பை வழங்கும். கர்ப்பிணிகள் காஃபி மற்றும் டீ குடித்தா தீங்கு விளையும். ஆனா அது அளவுக்கு அதிகமாக எடுத்தால்தான். அளவுக்கு அதிகம் என்றால் எவ்வளவு அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதற்கான விடைதான் இது. ஒரு நாளைக்கு 200 மில்லிக்கு மேல் காஃபின் எடுக்கக்கூடாது. 200 மில்லிகிராம் அப்படின்னா ஒரு நாளைக்கு 2 கப் காஃபி குடிக்கலாம். அதுவும் பால்ல அளவாக காப்பித்தூள் சேர்த்து குடிக்கணும். இருப்பினும் கர்ப்ப காலத்துல காஃபி குடிக்காமல் இருப்பதே பாதுகாப்பானது. 200 மில்லி லிட்டர் அளவு கொண்ட கப்பில் அளவாக காஃபி தூள் சேர்க்கப்பட்ட காஃபி குடிக்கலாம். ஆனால் அதுவும் தூளாக்கப்பட்ட காஃபி தூள், எஸ்பிரஸோ போன்றவற்றில் காஃபைன் அதிகமாக இருக்கும் என்பதால இவற்றை தவிர்க்கணும். ஒரு நாளைக்கு ஒரு கர்ப்பிணி பெண் 200 மில்லிகிராமுக்கு அதிகமாக காஃபி குடிச்சாங்கனாக்கா கருச்சிதைவு ஏற்படும் வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. அது மட்டுமின்றி குழந்தைக்கு மிகவும் குறைவான எடையுடன் பிறக்க நிறைய வாய்ப்பு அதிகம். எனவே ஆரோக்கியமான குழந்தையை பெற்றெடுக்க நினைச்சீங்கன்னா காஃபி டீ குடிப்பதை ஒரு 10 மாதத்திற்கு நிறுத்தி வைக்கிறது நல்லது. நன்கு வளர்ந்த மனிதருக்கே காஃபின் தீங்கான ஒரு பொருளாக இருக்கும்போது முழுமையாக வளர்ச்சியடையாமல் கருவில் உள்ள குழந்தைக்கு எவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று சற்று யோசிச்சு பார்க்கணும். அதுவும் கர்ப்பிணிகள் காப்பியை குடிச்சாங்கனாக்கா அதில் உள்ள காஃபைன் நஞ்சுக்கொடி வழியாக குழந்தையின் ரத்தத்தில் கலந்துரும். நஞ்சுக்கொடி இதனை தடுக்காது. எனவே காஃபி குடிப்பதை தவிர்ப்பதே நல்லது. காஃபியுடன் ஒப்பிடுகையில் டீ குடிப்பது சிறந்தது எனலாம். ஏன்னா காஃபியை விட டீயில் காஃபைன் அளவு குறைவாக தான் இருக்குது. கர்ப்பிணி பெண் டீ குடிப்பதாக இருந்தால் அளவாக டீ தூள் சேர்த்து தயாரிக்கப்பட்ட டீயை தான் குடிக்கணும். அது மட்டுமின்றி கர்ப்பிணிகள் கிரீன் டீ குடிப்பதை தவிர்க்கணும். ஏனெனில் இதில் காஃபைன் அளவுக்கு அதிகமாக இருப்பதோடு இதில் உள்ள வேறு சில சேர்மங்களும் கருச்சிதைவுக்கு வழிவகுக்குமா. எனவே கர்ப்பிணிகள் எக்காரணத்தை கொண்டும் கிரீன் டீ எடுத்துக்கொள்ளாதீங்க. இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.